ஸ்லோகம் 11. அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதாஹ பீஷ்மம் ஏவாபிரக்ஷந்து பவந்தஹ சர்வ ஏவ ஹி. அயனேஷு முக்கிய போர் முனைகளில், ச மேலும், சர்வேஷு எங்கும், யதா பாகம் பல விதங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளபடி, அவஸ்திதாக இருந்தபடியே, பீஷ்மம் பாட்டனார் பீஷ்மருக்கு, ஏவ நிச்சயமாக, அபரிக்ஷந்து அபிரக்ஷந்து பாதுகாப்பளிக்க வேண்டும், பவந்தக நீங்கள், சர்வே அனைவரும், ஏவஹி நிச்சயமாக. படை அணிவகுப்பின் நுழைவாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பளிக்க வேண்டும். பொருளுரை: பீஷ்மரது ஆற்றலை புகழ்ந்த துரியோதனன் மற்றவர்கள் தங்களுக்கு குறைவான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக எண்ணிவிடுவார்களோ என்று நினைத்து தமது வழக்கமான ராஜதந்திர பாணியில் மேற்கண்டவாறு கூறி நிலைமையை சரிகட்ட முயல்கிறான். பீஷ்மர் ஐயமின்றி மாபெரும் போர் வீரரே. ஆனாலும் அவரது முதுமையை கருதி எல்லா கோணங்களிலிருந்தும் அவரது பாதுகாப்பை ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்பதை துரியோதனன் வலியுறுத்தினான். அவர் களத்தில் இறங்கி ஒரே புறத்தில் போரிடுவதை எதிரிகள் பயன்படுத்தி கொண்டு விடலாமல்லவா? எனவே மற்ற மாவீரர்கள் தங்களது இடத்தை விட்டு நகர்ந்து வியூகத்தை எதிரிகள் உடைக்க வழிவிடக்கூடாதென்று அவன் எச்சரித்தான். குருவம்சத்தினரின் வெற்றி பீஷ்ம தேவரையே சார்ந்திருக்கிறது என்பதை அவன் ஐயமற உணர்ந்திருந்தான். பற்பல பெருந்தலைவர்கள் கூடியிருந்த சபையில் அர்ஜுனனின் மனைவியான திரௌபதி உடைகளை களைந்து நிர்வாணமாகும்படி பலவந்தப்படுத்தப்பட்டாள். அப்போது ஆதரவற்ற நிலையில் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தனர். எனவே போரில் அவர்களது முழு ஒத்துழைப்பை பற்றி துரியோதனனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. இவ்விரு போர் தலைவர்களும் பாண்டவர்களிடம் பாசம் கொண்டவர்கள் என்பதை அவன் அறிந்திருந்த போதிலும் சூதாட்டத்தின் போது நடந்து கொண்டதைப் போல தற்போதும் அப்பாசத்தினை முற்றிலும் துறந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறான்.